இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஏதோ ஒரு தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரியான தேவைகள் சில நேரத்தில் நெருக்கடியை உருவாக்கும் போது, அந்த தேவைகளால் சில பிரச்சனைகள் வரும்போதும், ஏன் எதுக்கு இவனை சந்திச்சோன்னு நினைக்கும் போதும், எனக்கு மட்டும் ஏன்டா இப்படியெல்லாம் நடக்குதுன்னு கதறும் போதும், திடீர்னு கடவுளே வந்து தைரியமாக வண்டி எடுத்துட்டு கிளம்புடான்னு சொன்னாலும் இங்கே எப்படி போகணும்னு தெரியாமல் இருந்த எனக்கு என் மனசு சொன்னது என்னன்னா,
ஏஞ்சல்னா யார் தெரியுமா? வானத்துலேருந்து ரெண்டு ரெக்கை வச்சுட்டு வந்து நமக்கு உதவி பண்ணுவாங்களே அவங்களா? கிடையாது. நம்ம யாருன்னே தெரியாம நம்ம ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கும்போது நமக்கு வந்து உதவுவாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் உண்மையான ஏஞ்சல். ஒரு நல்ல திரைப்படம் எப்படி இருக்கணும்? அது நம்மளை சிரிக்க வைக்கணும், இல்லை சிந்திக்க வைக்கணும், இல்லை வியக்கவாச்சம் வைக்கணும். இந்த வார திரை விமர்சனத்துல பார்க்க போற போகும் இடம் வெகு தூரம் இல்லை படம் எப்படி இருந்ததுன்னு தான் இந்த ரிவ்யூல பார்க்க போறோம். இந்த படத்தோட கதையை இப்போ ஷார்ட்டா பார்ப்போம். விமல் வந்து ஒரு மார்ச்சரி வேன் டிரைவரா இருக்காரு. அவரோட ஒய்ஃப் வந்து பிரெக்னெண்டா இருக்காங்க. அவருக்கு வந்து அந்த பிரெக்னன்சிக்கு வந்து காசு இல்லை. அதனால ஒரு டெட் பாடியை வந்து எடுத்துட்டு போய் சேர்த்தோம்னா நமக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும், அந்த பணத்தை வச்சு ஒய்ஃபோட ஹாஸ்பிட்டல் செலவை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பெரிய டிராவல் எடுக்கிறாரு. அது வந்து சென்னையிலேருந்து திருநெல்வேலி ஒரு லாங் டிராவல். அதுதான் இந்த படத்தோட டைட்டிலே பாத்தீங்கன்னா போகும் இடம் வெகு தூரம் இல்லை. லாங்கா இருந்தாலும் அது லாங் இல்லைன்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவர் கஷ்டப்பட்டுட்டு அந்த டெட் பாடி எடுத்துட்டு கிளம்புறாரு. அந்த இறந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு திருநெல்வேலியில ஒரு பெரிய ஆளா இருக்காரு. அண்ட் அவருக்கு வந்து ரெண்டு குடும்பம். ரெண்டாவது ஒய்ஃப் ஃபேமிலி தான் வந்து இந்த டெட் பாடியை வந்து எடுத்துட்டு வர சொல்றாங்க. ஸோ முதல் ஒய்ஃப் ஃபேமிலியும் வந்து அந்த ஊருக்கு வந்துடுறாங்க, வந்து பிரச்சனை பண்றாங்க. இவங்க கிட்ட யாரு வந்து டெட் பாடியை அடக்கம் பண்றது வந்து அவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயமா மாறுது. அவங்களோட ப்ரைடா மாதிரி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில விமல் வந்து இந்த டெட் பாடியை எடுத்துட்டு கிளம்புறாரு. இவர் வண்டி அடிக்கடி வந்து ப்ராப்ளம் ஆயிடும். இவர் வண்டி வந்து ஒரு ஓட்ட வண்டி. ஸோ இவர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகும்போது வந்து இவர் வண்டி ஒரு இடத்துல நின்னுட்டு அதை தள்ளுறதுக்காக வந்து யாரையா ஆள் தேடும் போது பார்க்கும்போது வந்து கருணாஸ் வந்து இவர்கிட்ட லிஃப்ட் கேட்கிறாரு. ஸோ இவர் வண்டியை தள்ளுற ரீசனுக்காக வந்து கருணாஸ்க்கு வந்து இவரும் லிஃப்ட் கொடுக்குறாரு. கருணாஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு நெளிஞ்ச டிராமா ஆர்டிஸ்டா இருக்காரு. அவர் வந்து அந்த காலத்துல அவர் டிராமா போட்டாங்கன்னா நிறைய பேர் வருவாங்க அப்படின்ற மாதிரி அவரோட ப்ரைடை பத்தி பயங்கரமா பேசிக்கிட்டே வராரு. இவருக்கு வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு. ஒரு இடத்துல வந்து ஒரு ஆக்சிடென்ட் பாக்குறாங்க. விமல் கிட்ட வந்து அவங்களை ஹெல்ப் பண்ணலான்றாங்க. விமல் வந்து ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு வண்டி திருப்பி நின்னுடுது. அவர் வண்டியை தள்ளுறதுக்கு வந்து ஒரு கப்புள்ஸ் வராங்க. அந்த கப்புள்ஸையும் ஹெல்ப் பண்ணி அவங்க வண்டியில கூட்டு போலான்னு கருணா சொல்றாரு. அதுவும் முடியாதுன்றாரு. அதுக்கப்புறம் சரி வேற வழியே இல்ல, திருப்பி வண்டியை தள்ளுறதுக்கு வந்து அவங்க தேவைப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வண்டியில ஏத்திட்டு போறாங்க. இந்த கப்புள்ஸ் அவங்க வண்டியில ஏத்துறதுனால இப்போ வந்து விமலுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை வருது. இந்த பிரச்சனையினால விமலால அந்த டெட் பாடியை திருநெல்வேலிக்கு எடுத்துட்டு போய் சேர்க்க முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. இதுக்கு மெயினான காரணம் வந்து கருணாஸ் தான் வந்து அவங்கள உள்ள ஏத்துறாரு அந்த வேன்ல. சோ கருணாசால தான் இந்த ப்ராப்ளம் வருது. சோ கருணாஸ் என்ன சொல்றாருன்னா, என்னால இந்த அந்த ப்ராப்ளத்தை வந்து நானே சால்வ் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. சோ என்ன ப்ராப்ளம் இவங்களுக்கு வந்துருச்சு, அந்த ப்ராப்ளத்தை கருணாஸ் எப்படி சால்வ் பண்ணாரு அப்படின்றது தான் படத்தோட மொத்த கதை. படத்தோட பெஸ்ட் சீன்ஸ் பாத்தீங்கன்னா வந்து ரெண்டு ஃபேமிலியுமே வந்து யாருக்கு வந்து அந்த டெட் பாடி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அடிச்சுப்பாங்க. கிளைமேக்ஸை பார்த்தோம்னா வந்து ரெண்டு பேருக்குமே சாட்டிஸ்ஃபைடா அமைகிற மாதிரி தான் அந்த கிளைமேக்ஸ் அமைஞ்சிருக்கு. அண்ட் அதுல இன்னொரு எலமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்து கருணாஸ் வந்து அவருக்கு யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாரு. கடைசியில பாத்தீங்கன்னா வந்து கிளைமேக்ஸ்ல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு ஊரே வந்து அவர் பின்னாடி இருக்குதுன்ற மாதிரி அதை காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் வந்து வேற லெவலா அமைஞ்சிருக்கு. இந்த படத்தோட பெஸ்ட் சீன்ல முக்கியமான ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் லைஃப்ல நடந்த ஒரு விஷயம் வந்து கருணாஸ் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து கல்யாணத்தை பத்தி யோசிக்காம நிறைய பேர் வந்து போயிட்டு இருக்கவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க இந்த படத்தை முக்கியமா பார்க்கணும். கருணாஸ் வந்து கல்யாணம் பண்ணிக்காம இருப்பாரு. இந்த படத்துல ஒரு டைலாக்ல சொல்லுவாரு, அம்மா இருந்த வரைக்கும் நான் கல்யாணத்தை பத்தி யோசிக்கல, எங்க அம்மா இறந்த பிறகு கல்யாணத்தை பத்தி யோசிக்கும் போது எனக்கு கல்யாணத்துக்கான வயசும் இல்லை அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாரு. அது நிஜமாவே வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். நிறைய பேர் கல்யாணத்தை பத்தி யோசிக்காம இருக்கிறவங்க வந்து அவங்க லைஃப் எப்படி இருக்கும்ன்றது வந்து கருணாஸோட லைஃப்பை பார்த்து இந்த படத்துல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறந்துடாம இந்த படத்தை பாருங்க. ஆக்டிங் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா கருணாஸோட ஆக்டிங் வந்து வேற லெவல்ல இருந்துச்சு. அது வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு அப்படிதான் இருந்துச்சு. அதே மாதிரி விமலுக்கும் வந்து அவரோட ஆக்டிங் வந்து இரிட்டேட் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு நாடக நடிகரா இருப்பாரு. அடிக்கடி வந்து நடிச்சு காமிக்கிற மாதிரி காமிப்பாரு. அது இரிட்டேட் பண்ற மாதிரி நடிச்சு காமிப்பாரு. அவரோட லுக் அந்த மாதிரிலாம் வந்து பழைய கூத்து ஆர்டிஸ்ட், அவரோட கேரக்டரே பாத்தீங்கன்னா ரொம்ப இன்னசென்ட் கேரக்டர் மாதிரி வச்சிருப்பாங்க. ரொம்ப இலகிய மனசு உள்ளவரா இருப்பாரு. ஆனா அவர் வந்து தான் ஒரு ஆர்டிஸ்ட்ன்ற ஒரு ப்ரைடோட இருப்பாரு அந்த ஆர்ட் மேல. சோ இதை வந்து கடைசியில கிளைமேக்ஸ்ல வந்து ரொம்ப அழகா கனெக்ட் பண்ணுவாங்க. இவர் வந்து ஒரு கர்ணர் மாதிரி ஆக்ட் பண்ண, நான் வந்து ஒரு கர்ணர் அப்படின்லாம் சொல்லுவாரு. அது கேட்கும் போது விமலுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கிளைமேக்ஸ்ல தான் வந்து விமல் வந்து இவர் பேசினதெல்லாம் ரீகால் பண்ற மாதிரி காமிப்பாங்க. அவர் பேசினது எல்லாமே ஏத்த மாதிரியே நடந்திருக்கும். அது வந்து சூப்பரா இருந்துச்சு. அதுதான் இந்த படத்துல வந்து அந்த ஸ்கிரீன் பிளேல அந்த ஒரு ஸ்டோரி அண்ட் ஸ்கிரீன் பிளே ரெண்டுமே பெஸ்டா இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்ன்றதுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபி பத்தி பேசணும்னா பெருசா சீன்ஸ்லாம் சினிமாட்டோகிராஃபி பத்தி பேசுற மாதிரி பெருசா இல்ல. அதே மாதிரி எடிட்டிங்கை பத்தி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நல்லாவே போச்சு. செகண்ட் ஹாஃப் அதோட ஃபாஸ்டா போச்சு. படத்துல வந்து ஸ்டோரி தான் ஹைலைட்டு. ஏன்னா நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது, நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்ற மாதிரி ரொம்ப எங்கேஜிங்காவே போச்சு. நிறைய படத்துல வந்து ஸ்டோரி இல்லைனா கூட ஸ்கிரீன் பிளே தான் வந்து அந்த படத்தை தூக்கி நிறுத்தும். இந்த படத்துல வந்து ஸ்டோரியே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால இந்த படம் வந்து ஸ்டோரி அண்ட் ஸ்கிரீன் பிளே ரெண்டுமே ரொம்ப அழகா இருந்துச்சு. அண்ட் இன்டர்வல் பிளாக், அந்த கிளைமேக்ஸும் இன்டர்வல் பிளாக்கும் வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஆடியன்ஸ்க்கு ஒரு பெரிய ட்விஸ்ட் இன்டர்வல் பிளாக்ல கிடைச்சது. அதே மாதிரி கிளைமேக்ஸ்ல அதோட ஒரு பெரிய ட்விஸ்ட் இருந்துச்சு. மொத்தத்துல இந்த படம் வந்து ஒரு எமோஷனல் இம்பாக்ட வந்து பயங்கரமா பார்த்த ஆடியன்ஸ் எல்லாருக்குமே விட்டுச்சு. இந்த படம் எல்லாரும் வந்து தாராளமா தியேட்டருக்கு போய் நல்லா சிரிச்சு பார்க்கலாம். இது நமக்கு வந்து லைஃபுக்கு ஒரு நல்ல ஒரு பாடம் கொடுக்குற மாதிரியான ஒரு படம். மியூசிக் வந்து ஒரு சீரியஸான ஒரு விஷயம், ஒரு கஷ்டத்தை கூட வந்து ஃபன்னா மாத்திரும், ஒரு காமெடியா மாத்திடும்ன்றது வந்து இந்த படத்துல வந்து ஒரு சீரியஸான இடத்துல வந்து மியூசிக் போட்டிருப்பாங்க. அது வந்து அந்த சீரியஸான விஷயம் வந்து ஃபன் ஃபேக்டரா மாறுச்சு. அது வந்து நிஜமாவே நல்லா இருந்துச்சு இந்த படத்துல. அண்ட் அது வந்து நம்ம லைஃப்லயுமே கூட நம்ம வந்து மியூசிக்கை வந்து நம்ம லைஃபோட இணைச்சிக்கணும்ன்ற ஒரு இம்பார்ட்டன்ஸை வந்து நான் இந்த படத்துல இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அந்த பர்டிகுலர் சீனை பார்த்து. இந்த படம் வந்து விமலுக்கு வந்து ஒரு பெரிய கம்பேக் அண்ட் கருணாஸ்க்கும் ஒரு பெரிய கம்பேக். இது இந்த படம் பார்க்கலாமா வேணாமான்னா கண்டிப்பா இந்த படம் நம்ம எல்லாருமே பார்க்கணும். ஏன்னா இன்னைய சூழ்நிலையில வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கூட யாரும் வந்து திரும்பி பார்க்காம தான் போயிட்டு இருக்கோம். வெளியில யாருக்கோ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு நாம ஹெல்ப் பண்ண போனோம்னா நம்ம பிரச்சனை வரும்போது இன்னொருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்றத வந்து இந்த படம் ரொம்ப அழகா வந்து ஸ்டோரியிலையும் ஸ்கிரீன் பிளேலையும் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால கட்டாயமா இந்த படத்தை வந்து நம்ம எல்லாருமே பார்க்கணும். இந்த வாரம் ரிலீஸ் ஆன ரெண்டு பெரிய படத்துக்கு நடுவில் மூணாவது தான் இதை போய் பார்த்தேன். பட் அந்த ரெண்டு பெரிய படத்தோட இந்த படம் வந்து ரொம்ப டச்சிங்கா ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஸோ மறந்துடாம நீங்க எல்லாரும் இந்த படத்தை பார்க்கணுன்றது என்னோட தாழ்மையான கருத்து. இந்த ரிவ்யூ உங்களுக்கு படம் பார்க்குற ஆர்வத்தை உண்டாக்குச்சுன்னா படத்தை பார்த்துட்டு மறந்துடாம உங்க கருத்துக்களை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணிடுங்க. அது கூட சேர்ந்துட்டு மறந்துடாம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பயுமே தேவை. Thanks guys, thanks for வாட்சிங். Stay tuned for more videos.